Vidaamuyarchi ajith ரசிகர்களுக்கு சோகத்தை தந்த படம். ஆனால் ajith ரசிகர்களுக்கு அதையும் சேர்த்தி அல்ல அல்ல பல மடங்கு உற்சாகத்தையும் கூஸ்பம்ஸையும் கொடுக்குற ஒரு படமாக தான் குட் பேட் அக்லி இருக்குது. ஏன்னா இந்த படத்தோட டைட்டிலிருந்து அந்த முதல் போஸ்டர்லேருந்து இப்போ விட்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா மேக்கிங் வீடியோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேற லெவல் தம்சம் பண்ணியிருக்காரு நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். காரணம் அஜித்தோட வெறியன். ஸோ ajith ஃபேன்ஸுக்கு என்ன பிடிக்கும், ஏது பிடிக்கும், ajith எப்படி நடந்தால் பிடிக்கும், எப்படி ட்ரெஸ் பண்ணால் பிடிக்கும், எப்படி ஹேர் ஸ்டைல் இருந்தால் பிடிக்கும்னு மனுஷன் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காருங்க. அது டீசர் பார்க்கும்போது தெரியுது, ஒரு ajith இல்லை, குட் பேட் அக்லி 3 ajith, இன்னும் சர்ப்ரைஸாக இன்னும் பல அஜித்துகள் படத்தில் வருவாங்களாம். இதெல்லாம் ஒரு பக்கம் போக விஜயோட டயலாக்கை ajith சொல்லி மாஸ் காட்டுற சீன் இருக்குது. நம்ம எஸ்டிஆர் வேற ஒரு கேமியோ பண்ணுறாரு அப்படின்னு கேட்குற செய்திகள்லாம் இந்த படம் வேற லெவல் பிளாக் பஸ்டர். மங்காத்தாக்கு அப்புறம் அஜித்துக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி படமாக இந்த குட் பேட் அக்லி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு மனுஷன் தெருக்கி விட்டுருக்காரு. இப்போ நம்ம ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா ஒரு OG சம்பவத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது படத்தோட சாங்கே பார்த்தீங்கன்னா OG announcement அப்படிங்கிறது தான் OG சம்பவம்னு நம்ம ஜிவி பிரகாஷ் சொல்லியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா OG அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல் சும்மா இருக்குமா? ajith நடித்த ஒரு பாட்டுனாவே மாசாக தான் இருக்கும். டைட்டிலே OG சம்பவம் நினச்சா அந்த சாங் என்ன மாதிரியான கொலை குத்தாக இருக்குன்னு நமக்கு இப்போவே புரியுது. ஸோ ஜிவி பிரகாஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, a high voltage elevation track for the man of the masses OG சம்பவம் ஃப்ரம் மார்ச் 18 அப்படிங்கிறாரு. மார்ச் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த OG சாங்கை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஒரு பக்கம் மார்ச் எண்டில் ட்ரைலர் இருக்குது, அதுவே வேற லெவலில் இருக்கும். அதுக்கு முன்னாடி OG சம்பவம் சாங் நிச்சயமாக மங்காத்தால விளையாட்டு மங்காத்தா அந்த மாதிரியான ஒரு மாசம் இருக்குமா. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி ஆதிக் ரவிச்சந்திரன் விஷுவல் பண்ணியிருக்காரு, ஜிவி எப்படிலாம் தெறிக்க விட்டுருக்காரு அப்படின்னு. யாரெல்லாம் இந்த OG சம்பவத்துக்காக காத்திருக்கீங்க, இந்த சாங்க்காக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.